வணக்கம் அன்பர்களே. மதங்களை கடந்து இயற்கையை வணங்கி தமிழிசையால் இன்னிசை பாடி பரவசமடைகிறான் இந்த கவிஞன். பாடலை கேட்டு மகிழுங்கள். கீதையை புரட்டி வேதம் படித்தேன், பகவான் கண்ணனை வாவென்றழைத்தேன். தேவன் கோயில் மணி இசை சொல்லும் உயிரினம் எல்லாம் ஓரினம் என்று, எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ், இறைவனின் பிம்பம் இயற்கை அன்றோ. ஜன்மங்களதிலே ஜனனமும் உண்டு, மரணமதை கண்டு பயம் கொள்வதேனோ. பொருளினை தேடி புகழினை தேடி அருளினை தேடி அடைக்கலம் கொண்டோம். மனிதனை படைத்து மனமதை நுழைத்து நினைவதில் இறைவன் நிலை கொண்டானே. கீதையை புரட்டி வேதம் படித்தேன், பகவான் கண்ணனை வாவென்றழைத்தேன். தேவன் கோயில் மணி இசை சொல்லும் உயிரினம் எல்லாம் ஓரினம் என்று, எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ், இறைவனின் பிம்பம் இயற்கை அன்றோ. உடலினை போற்றி உயிரினை காத்து நினைவதில் கலந்தால் இறைவனை காண்பீர். காற்றலை கூட இறைவனின் சொந்தம், கனவுகள் ஏனோ மனிதனின் சொந்தம். பிறப்பதும் இறப்பதும் இயற்கையினாலே, வாழ்வது மட்டும் நம் எண்ணம் போலே. கீதையை புரட்டி வேதம் படித்தேன், பகவான் கண்ணனை வாவென்றழைத்தேன். தேவன் கோயில் மணி இசை சொல்லும் உயிரினம் எல்லாம் ஓரினம் என்று, எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ், இறைவனின் பிம்பம் இயற்கை அன்றோ.
பாவங்கள் செய்தால் பழிகளே சேரும், கருணை கொண்டாலே கருமங்கள் தீரும். அலைகடல் ஓசை அடங்குவதில்லை, மழை முகில் பயணம் முடிவதும் இல்லை. இறைவனே இயற்கை, இயற்கையே இறைவன், மதங்களின் பெயரால் மரணங்கள் ஏனோ? இறைவனே இயற்கை, இயற்கையே இறைவன், மதங்களின் பெயரால் மரணங்கள் ஏனோ? கீதையை புரட்டி வேதம் படித்தேன், பகவான் கண்ணனை வாவென்றழைத்தேன். தேவன் கோயில் மணி இசை சொல்லும், உயிரினம் எல்லாம் ஓரினம் என்று. எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ், இறைவனின் பிம்பம் இயற்கை அன்றோ? இறைவனின் பிம்பம் இயற்கை அன்றோ? நன்றி அன்பர்களே. இவன் உங்கள் பாடலாசிரியர் கல்லூர் இறையல சங்கர்.